தண்ணி எந்த காலத்து தண்ணியே தெரியல வேற.
ஏ
இது இங்கே ஆளும்போது நீங்க ஆளவே இல்லைங்கிறீங்க.
ஏ ஆவுத்துங்க.
நான் எப்படி அவ்வளோ தூரம் கலந்து போய் அந்த செடி பிடுங்குவேன்? நான் இருங்க, நான் இருந்தாலும் பாத்திரத்துல போய் நான் நிற்க முடியாது.
ஆ
நான் இங்கே அண்ணா போனா
ஆ ஆ
என்ன முழுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியெல்லாம் வர முடியாது, இப்படியே போயிட்டு வந்துருப்போ.
அது கூட நான் அது இதையும் உடச்சி கொடுங்க. அண்ணா இப்போ போக முடியாதுண்ணா.
ஏன்?
இந்த எண்டு நான் இன்னும் நடுவுக்கு போகல.
ஆ நடுமுத்தெல்லாம் ஆயம் கிடையாது. இப்போ குச்சி குத்து ஆகுதுண்ணா.
இந்த இடத்த மட்டும்தான்
ஆ ஆ அப்படியே குச்சி இன்னும் அப்படி இன்னும் போ, அதுக்கு ஆயத்துக்கு மேலே இருக்காது போ. அது ஒன்றும் இல்லை, ஹோட்டலில் சாப்பிட்டு பேப்பர் தான் கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறோம்.
இன்னும் இருந்தாலும் பாம்பு கீம்பு வந்துருச்சுண்ணா.
பாம்பும் வராது, ஒன்றும் வராது, போங்க.
அண்ணா அதை புடுங்க முடியுமாண்ணா?
பிடுங்கலாம் போ. இது என்ன எனக்கு ஒன்றும் பிடிக்கல, நீ அதை பிடுங்க போகிறது. அவள் தான் ஆயமெல்லாம் இல்லை போ. இது போய் ரிஸ்க் எடுத்துகிட்டு போகிற. பயப்படாத போ, குச்சி ஊனிட்டு போ. உள்ளாரெல்லாம் இறங்காது, பெராச்சி தான். ஐயோ பெயிண்ட் தான் நினையானா. ஆ அவ்வளோதான் போ
ஆண்டு நெஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
போ. ஐயோ
முதல்லலாம் இருக்காது இல்லைண்ணா?
ஆ
முதல்ல
முதல்ல ஏதோ ஒன்று ஒன்று ரெண்டு தான் இருக்கான்.
சொல்லுண்ணா.
எந்த முதல்ல இருக்குது போ? முதல்ல ஒன்று இருக்காது. நான் இங்கே எங்கடா போய் காட்டு கொட்டாயில் போய் முதல்ல வருது?
ஆச்சு வேற
அதெல்லாம் பையில எடுத்து வச்சுக்க.
எங்க முழுக்க நெய்ய மாட்டேங்குதா?
நினைய மாட்டேன் போ, பயப்படாத.
பயமா இருக்குப்பா தெரியாது.
ம் தூக்கி தண்ணியில் கிடச்சு போறியா?
இல்லை உங்ககிட்ட கொடுத்துட்றேன். அங்கே சேஃப்டி கொடி வச்சோம். மணி பர்ஸ் மிஸ் ஆனால் கூட ஊர் போகிறதுக்கு காய்ச்சி.
அது சரி. ம் ஏன் அதுக்கே இருக்குதே, இருக்குது, ஜிபே இருக்குது. நீ இந்த செடியை பிடுங்க போகிறான், அவ்வளோதான் போனான். இதுக்கு மேலே ஆயம் இல்லை.
இறங்குது.
ஏய் என்ன இறங்கு சேரா? ஆ பரவாயில்ல இறங்குமா.
என்னமோ கால் மட்டும்தான். நீங்க எவ்வளவு தூரம் அது.
ஆ இப்போ நீ என்ன போச்சா எனக்கு தண்ணினாவே பயம். என்ன போச்சேன்னா எப்படி?
நம்பி உங்க நம்பி
ம் வரும், பிடிச்சிரு. ஆ
இல்ல அடியில இருக்குது.
என்ன அடியில் இருக்குது?
சரி
நீ பிடிச்ச பலமாக ஈர.
கடப்பாறை இருந்திருக்கணும்.
கடப்பாரெலாம் இதுக்கு தேவையில்ல, ஈரத்தில் போய் பிடிச்சி ஈர.
ஆமா.
ஆ
என்ன செடி உடைய மாரி இருக்குமா?
உடையாது ஈர.
டக்குன்னு விடுற மாதிரி இருக்குது.
விடாதே. பிடிங்கிட்டியா?
மற்ற செடிங்க வேறலாம் இதில் இருக்கிறான்.
ம் பிடிச்சி ஈர அப்படியே பிடிச்சி ஈர.
இழுக்க சொல்லி பிச்சுக்கிட்டு அடிவேர் செம்மையா போடணும்.
ம் நானும் இந்நேரம் அதை ஒரு ரூபா பிடுங்க பிடிங்கி தூக்கி கலெக்ட் வந்துகிட்டே இருப்போம்.
அடிவேறு காலெல்லாம் சொரம சொரமன்னு ஏறுது.
ம்
தாய் மண்ணு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஏன் அது வேணாண்ணா, மண்ணெலாம் தேவையில்ல, வேணாம்.
தாய் மண் வேணும்னா,
ஆ ஆ
ஏன்னா அதோட மண் வளர்த்துக்கு தான் அது ஒட்டும். நம்ம போய் மண் மாத்திரங்கள்ல, அதனால மண் தாய் மண் இருந்தா வேருக்கு.
ஆ இதெல்லாம் உங்கள் வீட்டுக்காரம்மா திட்டாது. இதெல்லாம் ஒரு செடின்னு இதெல்லாம் எங்க பிடின்னு வந்து என் உயிர் எடுக்கிறேன்னு. ஆ
அதான் மாத்திட்டு இல்லைன்னா இத்தனை வருஷமா சம்பாதிக்காம காலத்தை ஓட்ட முடியுமா? ஒரு மனுஷன்
ஆ
சம்பாதிக்காம வாழ முடியுமா? நீங்க நான் வாழ்றேனா இல்லையா?
ஆ ஆ
அதுதான். ஐயோ
ஏன் ஆ
என்ன பிடிக்குது, கீழே இழுக்குது.
குச்சி எடுத்துட்டு வாயா, குச்சி.
எங்க செருப்பு அநேகமா பிஞ்சு விடுமோ?